எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மூளை வளர்ச்சிக்கு உகந்தது, ஞாபகத்திறன் அதிகரிக்கும் வல்லாரைக்கீரை சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைய அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைய கூட ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. அவ்வளோ விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்ற ஒரே சட்னி இந்த சட்னியாக தாங்க இருக்கும். ஞாபகத்திறன் ரொம்ப அதிகரிக்கும். மட் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா மாத்திரையாகவே வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கீரையை வாங்கி நீங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி எடுத்து வச்சாச்சுங்க. கீரையை வந்து எல்லாம் கட் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. வெங்காயம், வத்தல், பூண்டு, தேங்காய், தக்காளி பாருங்கள். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காயவும் நம்ம கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, கருப்பு உளுந்து தாங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி எண்ணெயில் பொரிஞ்சு வரு வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். அந்த சட்னியுமேவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே நாக்கில் அந்த டேஸ்ட்டு அப்படியே ஒட்டியிருக்கும் பாருங்கள். நல்லா தெரியும் அந்த எண்ணெயில் பொரிஞ்ச வாசம், சுவை நல்லா இருக்கும். வத்தல் ஒரு நாலஞ்சு வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் கொடுக்கும் சட்னிக்கு. சின்ன வெங்காயம் ஒரு பத்துக்கு மேலே சேர்த்துருக்கேங்க, ஒரு பத்து பன்னெண்டு. மூணு பூண்டு பல் சேர்த்து வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் தக்காளி பழம் ஒரு பழம், பெரிய சைஸு தான், இதுவே கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு புளி தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் புளியெல்லாம் சேர்க்கலைங்க. தக்காளியேவும் போதுமான அளவாக இரு அளவாக இருக்குது. இப்போது உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கரலாம். அப்புறமா சட்னி அரைச்சதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் இப்போ போட்டதே கரெக்டாக இருந்துச்சு சட்னிக்கு. மஞ்சத்தூள் லைட்டாக உங்களுக்கு நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நான் போடுவேங்க மஞ்சத்தூள் லைட்டாக போட்டிருக்கேன். வதங்கட்டும். வதங்கவும் நம்ம கீரை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கிடலாம். கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வல்லார கீரையெல்லாம் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. வாங்கி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. சளி பிரச்சனையெல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. மூளை வளர்ச்சி அதிகரிக்கும், ஞாபகத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், கிடைக்கும். கொஞ்சம் ஞாபகம் கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். கீரையை இப்போ வந்து சேர்த்துக்கிறலாங்க. கீரை நல்லா வதங்கட்டும். சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினாலே நல்லா வதங்கிரும்.
பொரியலாக செஞ்சு கொடுத்தா கூட குழந்தைய விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக செய்யும்போது இட்லி தோசைக்கெல்லாம் சாதத்து கூட கூட சாப்பாடு கூட வச்சு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டுக்கிருவாங்க. இந்த கம்பங்கூழ், கேப்பக்கூழ், இந்த ச இந்த மாதிரியெல்லாம் களி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது கூட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் வச்சு சாப்பிடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு தான் வச்சு சாப்பிட்டோம். இப்போ கருவேப்பில்லை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தாளித்து போடும்போது குழந்தைய நம்ம எல்லாமே எடுத்து போட்டுருவோம் கீழே. இந்த மாதிரி சட்னி கூட அரைச்சி போட்டுக்கிட்டோம்னா, அரைச்சாச்சுன்னா நம்ம சாப்பிட்ருவோம் இல்லையா, வாசமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம். இப்போ தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஆறவும் நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கிறலாங்க. அவ்வளோதான், ஈஸியாக தாங்க, சிம்பிள் தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே அப்படியே நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறலாங்க. சட்னி நமக்கு அருமையான வல்லாரைக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குல்ல. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு தாளிச்சாச்சுன்னா நமக்கு அருமையான வல்லாரைக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை துவையலாகவும் பயன்படுத்திக்கிறலாம், சட்னியாகவும் பயன்படுத்திக்கிறலாம். நம்மளோட விருப்பம்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அருமையான வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.